வணக்கம். உங்களுக்கு ஏற்கனவே பல பதிவுகளை பார்த்திருப்பீர்கள். அதில் முதல் பகுதியில் வயிறை தூய்மை செய்வதற்கான பயிற்சிகள் கொடுத்திருப்பேன். அதில் உப்பு தண்ணி குடித்தவர்கள் 2-3 முறை வயிறு தூய்மை அடைந்த பிறகு சாதாரண நீர் 1 லிட்டர் அருந்துங்கள். பிறகு 2-3 முறை வயிறு நீர் போன்று வெளியேறும். முழுவதுமாக வயிறு சுத்தமாக தூய்மையடையும். உடலில் உள்ள உப்புக்கள் அனைத்தும் வெளியேறிவிடும். இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்கள். இப்போது பலர் பல உபாதைகளில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் உள்ள படுக்கையில் இருப்பவர்கள் அல்லது வயதானவர்கள் இல்லை அல்லது பலவீனமாக உள்ளவர்கள், அவர்களுக்கு ஜீரண சக்தி இருக்காது. மாடிப்படி ஏறி இறங்குவது பல இது குறைவாக இருக்கும். மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்க முடியாது. அது போன்றவர்களுக்கு இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முதலில் பத்மாசனத்தில் அமர்வது. வலது காலை எடுத்து மேலே இட்டு பிறகு இடது காலை மேலே இடுங்கள். இப்படியே சாதாரணமாக இருப்பவர்கள் 2 நிமிடம் இந்த பயிற்சியை செய்யலாம். பருமனாக உள்ளவர்கள் 5 நிமிடம் வரை செய்யலாம். அது நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். 2 நிமிடம் கழித்து பிறகு மற்ற காலை மாற்றி செய்யுங்கள். ஒவ்வொரு பயிற்சிக்கும் நீங்கள் காலை மாற்றி மாற்றி செய்ய வேண்டும். இப்படி 2 நிமிடம் முடிந்த பிறகு அடுத்து மறுபடியும் காலை மாற்றி போடுங்கள். ஒவ்வொரு பயிற்சிக்கும் காலை மாற்றி அமருங்கள். இப்பொழுது முன்புறமாக இப்படி மறுபடியும் காலை மாற்றி போட்டு அதே பயிற்சி செய்யவும். இந்த பயிற்சி முடிந்தவுடன் அப்படியே திரும்பி படுத்துக் கொள்ளுங்கள். கைகளை மேலே தூக்கி விடுங்கள். கால்களை இப்படி ஷேக் செய்யுங்கள். 10 முறை இப்படி செய்யுங்கள். இப்படி 10 முறை செய்யுங்கள். 10 முறை செய்யுங்கள். கால்களை மாற்றி செய்யுங்கள். 10 முறை செய்யுங்கள். இது முடிந்த பிறகு அப்படியே 10 நிமிடம் 2 நிமிடம் இருக்கவும். காலை மாற்றி மாற்றி செய்ய வேண்டும் ஒவ்வொரு பயிற்சிக்கும். 2 நிமிடம் முடிந்தவுடன் அடுத்த காலை மாற்றி செய்யவும். இப்பொழுது அப்படியே நேராக அமருங்கள்.
இப்படி 2 நிமிடம் செய்யுங்கள். இது முடிந்த பிறகு அப்படியே படுத்துக்கொண்டு கால்களை எவ்வளவு தூக்க முடியுமோ அந்த அளவு நன்றாக தூக்குங்கள். இப்படி 2 நிமிடங்கள் செய்யுங்கள். பிறகு அடுத்த காலை அதே போன்று செய்யுங்கள். இப்படி அனைத்து பயிற்சிகளையும் 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் வரை செய்யுங்கள். 50க்கும் மேற்பட்ட நோய்கள் இது தீர்க்கும். முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலனை அடையுங்கள். வணக்கம்.